அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ஆல்மோஸ்ட் நம்ம கெஸ் பண்ண மாதிரி தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டு இருக்குங்க. நாளை காலையில் ஜெலன்ஸ்கி அமெரிக்கா கூப்பிட்டுருந்தாங்க. வாப்பா வந்து கொஞ்சம் பேசிட்டு போப்பா அப்படின்னு சொன்னார். அவர் போயிட்டு அங்கே ஐரோப்பா தலைவர்கள்லாம் கான்ஃபரன்ஸ் நேற்று நைட்டு நேற்று நைட்டில் ரெண்டு நாளாகவே தூங்கலை ஒரு மனுஷன். அங்கேயும் இங்கேயும் பேசிட்டு கடைசியில் ஒட்டுமொத்த ஐரோப்பா நாட்டினுடைய தலைவர்களும் கிளம்புறாங்க. நீ தனியாக போகாத, உன் டவுசரை கழட்டி விட்டுருவாங்க, நான் கூட வரேன், நாங்கள் பேசிக்கிறோம், இல்லைன்னா உன்னை என்ன பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியுன்ற மாதிரி மொத்த டீமும் இப்போ கிளம்புறாங்க. ஸோ இவங்க மொத்த டீமும் கிளம்புவதற்கான காரணங்கள் என்ன, கிளம்புவதற்கு முன்பு இவங்க பண்ணுற அலப்பறைகள் என்ன, என்னென்ன தகவல்களை இந்த உலகத்துக்கு சொல்ல வராங்க, நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம், ஃபைனலாக ட்ரம்ப் அவர்கள் கொடுத்த ரிப்ளை என்ன, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக இன்றைய தகவல் வந்து கண்டிப்பாக ஒரு சூப்பரான தகவலாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் ஏன் இப்படி பண்ணுறாங்க, எதுக்காக முன்கூட்டியே பேசுகிறாங்கன்ற தகவலும் எனக்குள்ள நிறைய ஆதங்கம் இருந்ததில் அமைதியை நோக்கி செல்லுமா, அதனால் நம்ம டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம், அங்கே போய் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க, இன்றைக்கி சூப்பரான சம்பவம் காத்துட்ருக்கு. வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஐரோப்பா தலைவர்களுடைய அடுத்தடுத்த ட்விட்டு, அவங்க நடந்த முறைகள், இது எல்லாமே எனக்கு பார்க்கும்போது என் மனசுக்குள்ளே ஒன்று தோணுச்சு. கொஞ்சம் மெச்சூரிட்டி இல்லாத மாதிரியே தோணுச்சு எனக்கு. பட் இந்த வார்த்தை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு நாட்டோட தலைவர்கள் இவங்கெல்லாம் நாட்டோட தலைவர்களாக இருக்கும்போது எப்படி நீ இந்த ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தலான்ற மாதிரி கூட நீங்கள் கேட்கலாம். நான் ஒவ்வொரு வரிகளாக சொல்கிறேன், உங்களுக்கே நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. அங்கே புடின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களோட மீட்டிங் ரொம்ப ஸ்மூத்தாக ஒரு மூன்றரை மணி நேரம் பக்கம் பேசினாங்க இல்லையா? மூன்றரை மணி நேரம் பேசினதுக்கப்புறம் வெளியே வந்து செய்தியாளர்களை சந்திக்கும் போது பத்து நிமிஷத்தில் முடித்தாங்க. அதில் எட்டு நிமிஷம் புடின் அவர்களும் ஒரு மூன்றரை நிமிஷம் பக்கம் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பெருசாக அவங்க எதுவுமே சொல்லலை. பத்திரிகையாளர்கள் எவ்வளவோ கேட்டு பார்த்தாங்க, தகவல் எதுவுமே சொல்லலை. சரி, முடித்ததுக்கப்புறம் கூட ட்ரம்ப் அவர்கள் வந்து இவங்க ஒட்டுமொத்த தலைவர்கள்கிட்டையும் பேசினார். பேசிட்டு ஜெலன்ஸ்கிக்கிட்டேயும் ஃபோனில் பேசுகிறாரு, கான்ஃபரன்ஸில் எல்லாமே வராங்க. வந்து அந்த மூன்றரை மணி நேர தகவலை அவர் ஜஸ்ட் ஆஃப் அன் அவர் பேசியிருக்கிறார். அப்படின்னா கொஞ்சம் வாங்க பேசிக்கலாம், ஜெலன்ஸ்கி நீங்கள் வாப்பா பேசிக்கலாம் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை உங்களுக்குள்ளே கன்வே பண்ணியிருப்பாங்க. அதை நீங்கள் அமைதியாக வச்சுருக்கணும். நான் இதெல்லாம் நான் சொல்கிறேன் பாருங்கள். அதே போல் அங்கே புடின் அவர்களும் அவங்க தலைவர்கள்லாம் கூப்பிட்றாங்க. தலைவர்கள்லாம் அடுத்த லெவல் தலைவர்கள்லாம் கூப்பிட்டு பத்திரிகையாளர்களையோ வெளிப்படையாக அவர் எதுவுமே சொல்லலை. என்ன சொன்னார்னா, இது மாதிரி ரஷ்யானுடைய செக்யூரிட்டி வந்து பாதுகாக்கப்படும், அதற்கான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும், அலாஸ்கானுடைய மீட்டிங் வந்து ஆல்மோஸ்ட் சக்ஸஸ், இதுக்கப்புறம் நம்மளுடைய செக்யூரிட்டி வந்து பாதுகாக்கப்படும். இவ்வளோதான். ஸோ சிம்பிள், நம்ம புரிஞ்சிக்கலாம். இப்போ அப்போ இந்த தலைவர்களோட சந்திப்பிலிருந்து ஏதாவது நம்மளால் விஷயங்கள் கக்க முடிஞ்சதா, இல்லை பத்திரிகையாளர்களால் ஏதாவது தெரிஞ்சு தெரிஞ்சு கொள்ள முடிந்ததுன்னா எதுவுமே தெரிஞ்சிக்க முடியல. பட் ஊடகங்கள் வந்து ஆள் ஆளுக்கு தன் சொந்த கதைகளும் சோக கதைகளும் மறுவைத்த நபர்களோட சொந்த கதைகளும் எழுதுவாங்க, இல்லைன்னா இல்லை. எப்போ இந்த தகவல் வந்து விஷயம் லீக் ஆகுது, வெளியே பத்திரிகைகளுக்கு லீக் ஆகுது அப்படின்னா ஜெலன்ஸ்கியால் லீக் ஆகுது.
ஜெலன்ஸ்கி வந்து நேற்றே உடனே ஃபாக்ஸ் நியூஸ் சேனல்லாம் வந்து அவர் என்ன பேசினார், இப்படி என்ன பேசினார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அடுத்தடுத்து பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் வந்து இந்த விஷயம் வேறு விதமாக வடிவெடுக்குதுங்க. வேறு விதமாக வடிவெடுக்கிறதுக்கு அப்புறம் தான் வந்து இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் ஒரே ஒரு ஒற்றை ட்வீட்டு, நீங்கள் நடக்கிற கூத்தெல்லாம் பார்த்துட்டு big progress on Russia, stay tuned அப்படின்னு ஒரு வார்த்தையை போடுறார். ஏன் திடீர்னு இப்படி ஒரு வார்த்தையை போடுறார் அப்படின்னா, இப்போ கூப்பிட்டது ஜெலன்ஸ்கி, திறந்த மனதோட நீங்கள் போகிறீங்க, முடிஞ்சால் ஒத்துக்கிறீங்க, இல்லைன்னா நீங்கள் திரும்பி வந்துடுறீங்க, அவ்வளோதான். ஸோ சிம்பிள், இதில் ஒரு பெருசாக ஒன்றும் கிடையாது. ஆனால் நீங்கள் அடுத்தடுத்து ஐரோப்பா தலைவர் ஒருத்தரை விடாமல் கால் பண்ணிவிட்டு கடைசியில் நாளைக்கு யார் யார் திரும்ப போகிறாங்க, நீங்கள் இந்த லிஸ்ட்டை பாருங்கள். ஜெலன்ஸ்கி போகிறாரா, நேட்டோனுடைய ஜெனரல் செக்ரட்டரி மார்க் ரூட்டே போகிறாரு, President of Europe Commission Ursula von der Leyen, ஜெர்மனுடைய San chancellor Friedrich Merz, இத்தாலினுடைய president Giorgia Meloni, France பிரான்சினுடைய president Emmanuel Macron, யூகேனுடைய prime minister Keir Starmer, பின்லாந்துடைய president Alexander stub, இத்தனை பேருமே போகிறாங்க. சரி, நீங்கள் இத்தனை பேரும் போகிறீங்க, நேற்றே ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து எங்களுக்கு உக்ரைனுடைய செக்யூரிட்டி தான் முக்கியம், மற்றது அதுதான் முக்கியம், அது எல்லாமே நீங்கள் வெளிப்படையாகவே சொல்கிறீங்க. சரி, சொல்லிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது உங்கள் நாடு, நீங்கள் பாதுகாக்கிறீங்க. நம்ம எதுவும் இல்லை ஒரு மூலையில் உட்காந்து நம்ம கருத்து சொல்கிறதுக்கு நம்ம பெரிய நான் ஒரு டேஸ் கிடையாது இல்லையா? ஆனால் நேராக ப்ரூசல்ஸ் போகிறாரு. அங்கே ப்ரூசல்ஸ் போயிட்டு ஐரோப்பாவுடைய தலைவர் உர்சலா வாண்டர்லியான்னு அவங்கள வரவேற்கிறாங்க. சரி, வரவேற்றதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி வந்து செய்தியாளர்லேருந்து எல்லாத்தையும் சந்திக்கிறார். இங்கே தாங்க விஷயமே இருக்குது. செய்தியாளர்களை சஞ்சி சந்திச்சதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஆறு விஷயத்தை தனது கீ பாயிண்ட்டாக சொல்கிறார். நாங்கள் டானக்ஸ் பகுதியிலேருந்து வித்ட்ரா பண்ண மாட்டோம், கண்டிப்பாக நாங்கள் வித்ட்ரா பண்ணவே மாட்டோம். ஐரோப்பாவுடைய செக்யூரிட்டி வந்து முக்கியம் எங்களுக்கு. அதாவது இவர் விற்று விட்டு கொடுக்காததுக்கான காரணம் என்னென்னா, ஐரோப்பாவுடைய செக்யூரிட்டி ரொம்ப முக்கியம், அதை நீங்கள் நோட் பண்ணுங்கள். அடுத்து, ஆனால் இந்த வார் வந்து ரொம்ப சீக்கிரமாக முடியணும். ஜெலன்ஸ்கி புட்டினோட மீட்டிங்கில் நாங்கள் பெரிய அளவுக்கு இது சக்ஸஸ் ஆகலாம், மறுபடியும் நாங்கள் ரஷ்யாவுக்கு பொருளாதார தடைகள் விதிப்பதற்கான ப்ரெஷரை கொடுப்போம். சரி, இது மட்டும் பேசுனீங்களான்னா அந்த டானக்ஸ் பகுதியில் பன்னெண்டு வருஷமாக ரஷ்யா ரொம்ப கஷ்ட கடினமாக முட்டிகிட்டு இருக்காங்க, அவங்களால ஒன்றும் முடியல, இதுக்கப்புறம் அவங்களால ஒன்றும் முடியாது, நாங்கள் பார்த்துக்குறோம். சரி, ஓகே. அடுத்த டைலாக் என்ன அப்படின்னா, சீஸ்ஃபயர் தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் ஃபைனல் அக்ரிமெண்ட்டு. எப்படி சீஸ்ஃபயர் தான் முதல்ல அமைதி ஒப்பந்தம் ஏற்படணும், தாக்கல் நடத்தக்கூடாது, அதுக்கப்புறம் நம்ம அமைதி ஒப்பந்தம் ஃபுல்லாக நம்ம ஃபைனல் அக்ரிமெண்ட்டுக்கு போயிடலாம். அடுத்து இன்னொரு கண்டிஷனும் சொல்கிறார். இது எல்லாமே செய்தியாளர் முன்னாடி வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டாக தெரிவிக்கிறாரு. கான்டாக்ட் லைன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பெஸ்ட் பிளேஸ் ஆஃப் நெகோசியேஷனாக இருக்கட்டும், இது எதுவாக இருந்தாலுமே எங்களுக்கு ஒரு கான்டாக்ட் லைன் அப்படின்னா யார் யாரெல்லாம் கான்டாக்ட் தொடர்பு கொள்வது, இந்த மாதிரியான விஷயங்கள் ரஷ்யா தரப்புலேருந்து இந்த மாதிரி, ஏன்னா அவங்க தொடர்பு கொள்ளக்கூடிய தலைவர்கள் இது மாதிரிலாம் இல்லை. ஒன்று. இன்னொன்று, ஆயுதங்களை வைத்து மிரட்டி எங்களை இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் வந்து படி பணிய மாட்டோம். அடுத்த பாயிண்ட்டு. மூன்றா நான்காவது பாயிண்ட் என்னென்னா செக்யூரிட்டி கேரண்டி. எங்களுக்கான செக்யூரிட்டி கேரண்டியை வந்து கண்டிப்பாக எங்களுக்கு முக்கியம். ஆனால் அதை பற்றி எங்களுக்கு எந்த டீட்டெயிலும் கொடுக்கல. நாங்கள் ஐரோப்பா யூனியனில் இணைந்தால் மட்டும்தான் எங்களுக்கான செக்யூரிட்டி கேரண்டின்றார். சரி, இப்போ இவ்வளோ டைலாக், இவ்வளோ விஷயங்கள் இந்த இடத்துல தேவையா? இது எல்லாமே ட்ரம்ப் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறார். இப்போ நான் ஒரு சும்மா ஒரு அரை மணி நேரம் பேசுகிறாரு, திறந்த மனதோட வாப்பா, எது வந்தாலும் அங்கே பேசி தீர்த்துக்கலாம். பேசி முடிச்சதுக்கப்புறம் நீ செய்தியாளர்கிட்ட சொல்லுங்கள் சொல்லாதன்ற. இப்போ இவர் சொன்ன லைனுக்கும் அப்போ புடி ட்ரம்ப் அவர்கள் இவங்கக்கிட்ட என்ன பேசியிருப்பாங்க அப்படின்றது நம்மளால் யூகிக்க முடியுதா? அப்போ இதை நம்ம என்ன எடுத்துக்கலாம்? இவங்க அமைதி பேச்சுவார்த்தைக்கு போகிறாங்களா, இல்லை நாங்கள் இங்கேயே இந்த பக்கம் இங்கேயே இருந்துக்கிறோன்னு சொல்ல வராங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஆஃப் வியூவில். அதான் லாட் ஆஃப் இம்மெச்சூரிட்டி அப்படின்னு நான் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நினைக்கிறேன். நான் அங்கே போங்க, பேசுங்க, முடியலையா வந்து சொல்லுங்கள். ஆரம்ப போகிறதுக்கு முன்னாடியே உங்கள் கற்பனைகளையும் உங்கள் கதைகளையும் உங்கள் விஷயத்தை எல்லாத்தையும் நீங்கள் எங்கள் முன்கூட்டியே ஒரு ஃபிக்ஸ்டாக போனீங்க அப்படின்னா அது ரிஸ்க்கு தான். அந்த விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். நல்ல மெச்சூரிட்டி உள்ள தலைவர்லாம் பாருங்கள், அவ்வளோ சீக்கிரம் வந்து ரிப்ளை கொடுக்க மாட்டாங்க. அப்படியே பொறுமையாக இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வார்த்தைகளாலும் செயல்களாலும் ஒரு சில விஷயங்களை வந்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் ரீசெண்டாக கூட எங்கே பார்த்தீங்கன்னா, நான் பெருமைக்காக சொல்லப்படுகிற விஷயங்களில் தொடர்ந்து ட்ரம்ப் கூட என்ன பண்ணார்னா இந்தியாவை டீஸ் பண்ணிட்டே இருந்தார். அடுத்தடுத்த மெ மெசேஜ்லாம் போட்டே இருந்தார் எக்ஸ் தளத்தில். ஆனால் இந்தியா வந்து எந்த பதிலடியுமே கொடுக்காம நீட்டாக ஒரு நாளைக்கு ஒரு மெசேஜ். ஆனால் இப்போ செயலில் விளக்க இருக்காங்கல்ல, அதையும் மீறி நீங்கள் தடை போட்டிங்கன்னா நீங்கள் காலி ஆகிடுவங்கன்னு விளக்க வச்சுருக்காங்களா, அது அதுதான் சம்பவம்னா. அது நம்ம ப்ரைஸ் பண்ணி சொல்ல விரும்பலை. நான் இன்னொரு விஷயத்தை கூட சொல்ல விரும்புகிறேன். நியூயார்க் டைம்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ஜெலன்ஸ்கி கிட்ட பேட்டி எடுக்கும்போதோ ஜெலன்ஸ்கி வந்து உடனடியாக நீ வந்து அபாண்டன் பண்ணணும், டானக்ஸ் விட்டு கொடுக்கணும், அப்போ தான் அமைதியாக இருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் பண்ணார் அப்படின்னு சொல்கிறார். அதனால தான் அவர் இந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்றாங்க. சரி, ஜெலன்ஸ்கி வந்து இந்த மாதிரியான முடிவுகள் எடுப்பதற்கான காரணங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னா, மறுபடியும் ஊடகங்கள் சொல் இதில் பாருங்கள், இந்த ஊடகங்களோட பங்களிப்பு கடைசியில் வெர்ஜாய் வந்து இன்றைக்கி ட்ரம்ப் ஒரு ட்விட்டு போட்டிருக்கிறார். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா உக்ரைனுடைய இன்டெலிஜென்ட் என்ன ஜெலன்ஸ்கி கிட்ட இன்ஸ்டியூட் பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே பாருப்பா, அங்கே வந்து ரெண்டு பேரும் போயிட்டு பயங்கரமாக பேசிக்கிட்டாங்க. யார் ரெண்டு பேரும்? யாருங்க? புடினும் ட்ரம்ப்பு போய் பயங்கரமாக பேசிக்கிட்டாங்க. அங்கே வந்து நார்மலாகவே ட்ரம்ப்பு கொஞ்சம் பண ஆசைக்காரனாக மாறிடுவார். அந்த மாதிரி இவர் புடின் அவர்கள் வந்து உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு எனர்ஜி ஃபுல்லாக எடுத்துக்கோங்க, நீங்கள் மற்ற நாடுகள் ஏற்றுமதி பண்ணுங்கள் ஒன்று. அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன ரேர் எர்த் எலிமெண்ட் வேணுமோ நீங்கள்லாம் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் எல்லாமே ஆஃபர் கொடுக்குறோம், எங்களை சீக்கிரமாக வார் நிறுத்தத்தை கொண்டு வாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி அமெரிக்காவை தன் பக்கம் இழுத்து விட்டது ரஷ்யா.
கொஞ்சம் நம்ம விட்டு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம உக்ரைனை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால் நம்ம கொஞ்சம் இழுத்து பிடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ரொம்ப ஒரு குயிக் பீஸ், ரொம்ப சீக்கிரமாக அமைதி ஏற்படுவதற்கான காரணம் என்னென்னா காஸ்ட் ஆஃப் எக்கானமி. அங்கே எக்கானமி ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆகிடுச்சு, ஒன்றுமே இல்லை, தடுமாறிட்டு இருக்காங்க. அதனால் இருக்கிறது எல்லாமே அவங்கக்கிட்ட கொடுத்து, அமெரிக்கா கிட்ட கொடுத்து தன் வசம் பண்ணுறாங்க. இதை வந்து புட்டினோட லாஜிக் அப்படின்ற ஒரு வார்த்தையும் எனக்கு சொல்கிறாங்க. அப்போ என்னெல்லாம் தோணும் அமெரிக்காவுக்கு இந்த இடத்துல? ரைட்டு, இந்த இடத்துல அமெரிக்காவை கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்களா அப்படின்ற இன்னொரு வார்த்தை. இதுக்கு எல்லாமே பதில் இருக்குங்க. இன்னொரு விஷயம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ராய்டர்ஸ் பத்திரிகை வந்து ரொம்ப தெளிவாக உக்ரைனுடைய கண்டிஷனாக வந்து அவங்க வித்ட்ரா வந்து பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு பகுதியுமே வித்ட்ரா பண்ண மாட்டாங்க. அப்புறம் வந்து ரஷ்யா வந்து என்ன கேட்டாங்கன்னா, கெர்சன் அண்ட் ஜாப்ரோசிஷியா பகுதியோட ஃப்ரண்ட் லைனை வந்து ஃப்ரீஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. சமி ரீஜன் அந்த கார்கோ ரீஜன் வெளியேற சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்சியல் பொருளாதார தடைகளை வந்து லிஃப்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. நேட்டோ படைகள்கிட்ட வந்து அவங்க ஜாயின் பண்ணக்கூடாதுன்னெலாம் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி வழக்கமாக நம்ம சொல்கிற கதை தான். அப்புறம் வந்து அவங்களுக்கான செக்யூரிட்டி கேரண்டிலாம் கொடுக்க சொன்னாங்கன்ற மாதிரி இந்த கதையை வந்து சொல்லிட்டாங்க. சரி, இது எல்லாம் வாட்ச் பண்ண ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, லாட் ஆஃப் ஃபேக் நியூஸ். எப்படி நூற்றுக்கணக்கான அந்த ஊடகங்களோட வேலையை வந்து போலி செய்திகளை பரப்புறது மட்டும்தான். இந்த போலி செய்திகள் பரப்புறதுனால உண்மையான செய்தி மீது நடத்தப்படுகிற வன்முறை தாக்குதல். எப்படி ரொம்ப லைன் முக்கியங்க. உண்மையான செய்திகளை வன்முறை தாக்குதல் நடத்தி அதை சீர்குலைக்க முயற்சிகள் செய்கிறாங்க. இந்த யுத்தம் என்பது பைடனால் தொடங்கப்பட்ட யுத்தம், நான் தொடங்கலை. ரொம்ப ஒரு அருமையான வார்த்தை இது. இந்த யுத்தம் என்னால் தொடங்கப்படலை, பைடனால் தொடங்கப்பட்டது. நான் வந்து இந்த வா இது வந்து நிறுத்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அலாஸ்கானுடைய பேச்சுவார்த்தையை பொறுத்த வரைக்கும் ஃபெயிலர், நான் அவங்கக்கிட்ட அடிபணிஞ்சிட்டேன் அப்படி இப்படின்னு ஆயிரத்தி எட்டு புனைக்கதைகள் எல்லாத்தையும் வந்து ஸ்டூப்பிட் வார் அப்படின்னு, பைடனுடைய ஸ்டூப்பிட் வார் தான் இது எல்லாத்துக்கும் காரணம், நான் காரணம் இல்லை, என்னுடைய ஒரே வேலை அமைதியை ஏற்படுத்துறது மட்டும்தான், அது எந்த இடைநிலையும் தாண்டி நான் அமைதியை ஏற்படுத்த போகிறேன்றார். What ever it is, நீங்கள் வந்து ட்ரம்ப் மீது உங்களுக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம், ஆயிரம் கருத்துக்கள் இருக்கலாம், ஆனால் இந்த வார்த்தையை நம்ம பார்க்கலாம் நம்ம. சரி, அதை சொல்லிவிட்டு இன்னொரு வார்த்தையை சொல்கிறார், ரொம்ப முக்கியம். எக்ஸ்தலத்தில் பெலாரஸ்னுடைய தலைவர் லூகா சென்ஸ்கோ இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து what a powerful leader. இந்த வா இந்த வார்த்தையை பார்த்தோன்னே எனக்கு ஐரோப்பாவை டார்கெட் வச்சு அடித்தார் அப்படின்னு நல்லா தெரியுது. What a powerful leader, ஆயிரத்தி முந்நூறு பேர்த்த நாங்கள் கூடிய விரைவில் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு போட்டு thank you பெலாரஸ்ன்னு போட்டிருந்தாரு. சரி, இங்கே போலந்துக்கு கபகபான்னு இருக்கும், இப்போ ஐரோப்பாவுக்கு வந்து இப்போ பெலாரஸை புகழ்ந்தே ஆகணுமா அப்படின்னு நினச்சிருப்பாங்க. சரி, அதை விட ரொம்ப ஒரு மெச்சூரிட்டியான ஒரு தலைவர் யாருங்கன்னா உரசல்ல வாண்டலியான் அவர்கள். சரி, அவங்க வந்து இந்த ப்ரூசலில் வந்து பேசுகிறாங்க. யார்? புட்டின் அவர்கள் பேசுனதுக்கப்புறம் அவங்க பேசுகிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வெளிப்படையாகவே நாங்கள் எங்கள் டெரிட்டோரியல் சேஞ்சஸை வந்து ஒத்துக்க மாட்டோம், உக்ரைனோட டெரிட்டோரியல் சேஞ்சஸை ஒத்துக்க மாட்டோம். அமெரிக்கா வந்து ஐரோப்பானுடைய செக்யூரிட்டியை உறுதி செய்யணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் இராணுவமோ ஆயுதமோ கிடையாதா? ஐரோப்பா வந்து தான் உறுதி செய்யணுமா? சரி, ஓகே, இனியோ எங்களோட செக்யூரிட்டி கேரண்டியை இன் மிலிட்ரி ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம், பொருளாதார தடையை அதிகம் பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் உக்ரைனுக்கு வந்து நோ லிமிட்டேஷன், எந்த லிமிட்டுமே கிடையாது, பெரிய அளவுக்கான ஆயுதங்களை கொடுக்க போகிறோம், வச்சு பொழந்த கட்ட போகிறோன்றாங்க. அப்போ இவங்க ஒரு முடிவோட அவர் இதுதான் சொன்னாருன்னு அங்கே யுகிச்சுக்கிட்டாங்க. பத்திரிகைகள் அந்த செய்தியின் அடிப்படையில், ஜெலன்ஸ்கியினுடைய கற்பனையின் அடிப்படையில் இவங்க ஒரு ஒரு கன்க்ளூஷன் வந்துட்டாங்க. இப்போ தான் மேட்ரு. என்ன மேட்ரு? மார்க்கோ ரூபியோ அவர்கள் யாருங்க? அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி. இவர் சொல்கிற வார்த்தை வந்து அவங்களுக்கு அப் அதாவது புரிய வச்சிருப்பார். டேய் கொஞ்சமாவது மாறுங்கப்பா அப்படின்றத புரிய வச்சிருப்பார். இன்றைக்கி ஃபாக்ஸ் நியூஸ் சேனலில் இன்னும் ரெண்டு மூணு சேனலில் என்ன சொன்னார்னா, Ukraine are not willing to give that Russian occupied territory. அவங்க வந்து விருப்பம் கிடையாது, பட் ஆனால் நாங்கள் புஷ் பண்ணலை, நாங்கள் புஷ் பண்ணி நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தலை, நாங்கள் அதை பற்றி விரும்பவும் இல்லை, ஐ அதை பற்றி நாங்கள் நினைக்கவே கிடையாது. பீஸ் டீல் வரும்னு நினைக்கிறோம், கண்டிப்பாக வரும். அப்படி வரலையா நாங்கள் ஒரு சில டிமாண்ட்லாம் வைப்போம், இல்லை நாங்கள் பெரிய அளவுக்கு பொருளாதார தடை போடுறோம். ஆனால் புடின் அவர்கள் வந்து டிமாண்ட் வச்சார் எங்ககிட்ட, இந்த மாதிரி உக்ரைனோட ஒரு சில பகுதிகள் வேணும், ஒரு சில சப்போர்ட்லாம் வேணும் அப்படின்ற மாதிரிலாம் டிமாண்ட் வச்சார். ஸோ இது வந்து ரஷ்யா வந்து அவங்க கிவ் அப் பண்ண தயாராக இல்லை. நாங்கள் இரண்டு வகையில் பார்க்குறோம், ரஷ்யா கிவ் அப் பண்ண தயாராக இல்லை. ஆனால் இப்போ கூட ரஷ்யா ரீசெண்டாக பார்க்கும்போது இப்போ இந்த மாதம் கூட இருபதாயிரத்துலேருந்து இருபத்தாயிரம் சோல்ஜர்ஸ்க்கு மேலே இறந்து போயிட்டாங்க, பெரிய இழப்புகள்லாம் சந்திக்கிறாங்க. அப்படி அவங்க ரொம்ப பிடிவாதமாக இருக்கும்போது நாங்கள் அடுத்து பொருளாதார தடைகளை போட்டு தான் நாங்கள் வேறு வழியில் எங்கள் வழிக்கு கொண்டு வரணுன்றார். அப்போ அப்போ என்னங்க, மார்க்கோ ரூபியோ அவர்கள் அவர் அந்த கூட்டத்தில் இருக்கிறாரு, அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, அப்போல்லாம் நாங்கள் புஷ் பண்ணலையே, நாங்கள் எதுவும் சொல்லலையே, இல்லைன்னா நாங்கள் தடைகள் போடுறோமேன்றமே. அப்போ நீங்கள் போகிறதுக்கு முன்பே ஆயிரத்தி எட்டு கற்பனை கதைகளோட ஒட்டுமொத்த தலைவர்களும் அங்கே போயிட்டு நீங்கள் பெருசாக கடைசியில் நாளைக்கு அத்தனை பேர்த்தையும் டவுசர் கழட்டி அனுப்ப போகிறாரு. இந்த இது நடக்குதா இல்லையா அப்படின்றது உங்களுக்கு இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். அப்போ மார்க்கோ ரூபியோட இந்த கருத்துன்னும் போது மறுபடியும் ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் கருத்துக்கு அப்புறம் இல்லை இல்லை அமெரிக்கா வந்து இப்போ ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆல்மோஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அடுத்த கட்ட ட்ரைலேட்டரல் பேச்சுவார்த்தையில் ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு உட்கார வைக்க போகிறான்றாங்க. சரி, அப்போ ஒவ்வொரு தலைவரோட ஒவ்வொரு கருத்து. இப்போ விக்ஸா போடி வராரு. விக்ஸா போடி வந்து என்ன சொன்னார்னா, இந்த அது ரொம்ப முக்கியங்க, இவர் தான் வந்து போய் பேசிட்டு வந்தார், எல்லாத்தையும் பேசிட்டு வந்தார். அவங்க வந்து ஒட்டுமொத்த உக்ரைனும் கேட்கல, ஆனால் ஒரு சில டெரிட்டரி கேட்குறாங்க. அந்த டெரிட்டரி கொடுக்காம இந்த வார் வந்து அமைதி பெறாது. அது நான் நூறு பர்சன்ட் நான் நம்புகிறேன். நான் நான் ஜெலன்ஸ்கி கிட்ட பேசினதாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், இந்த இஷ்யூவை பற்றி தான் நாங்கள் பேசுகிறோம். ஆனால் நாங்கள் கண்டிப்பாக கொடுன்னுலாம் நாங்கள் கேட்கல. ஆனால் அந்த பகுதியை கொடுக்காம இது அமைதி ஏற்படாது அப்படின்னு நாங்கள் தெளிவாக இருக்கோம். அப்படி அந்த பகுதியை கொடுத்தாலும் நாங்கள் ஆர்டிகல் ஃபைவ் யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட நேட்டோ இணைவதற்கான ஒரு முழு அதிகாரத்தை நாங்கள் உக்ரைனுக்கு கொடுத்து செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்குறோம் அப்படின்றதையும் சொல்கிறாரு. அப்போ நம்ம என்னங்க புரிஞ்சிக்கலாம்? அதுக்கு தான் ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கி கடைசியில் வெறிச்சாய் ஃபைனலாக இப்போ நான் ஜஸ்ட்டு வீடியோக்குள்ளே உட்காரும்போது இந்த ட்விட்டை போடுறாரு. வந்து ஒரு சில டெரிட்டரியே லாஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா இந்த வார் தொடர்ந்தீங்க அப்படின்னா இன்னும் அதை விட அதிகமான நிலங்களை நீங்கள் இழக்க நேரிடும், இந்த இழப்பு உங்களுக்கு தான் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். ஸோ சுற்றி வளைச்சு நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம்? இவங்க ஒரு மனநிலையில் இருக்காங்க, அவங்க ஒரு மனநிலையில் இருக்காங்க, அவங்க ஒரு மனநிலையில் இருக்காங்க. நான் இதுதான் சொன்னேன் ஆரம்பத்தில். நான் சொன்ன அந்த இம்மெச்சூரிட்டி அந்த வார்த்தையை நான் ஏன் இங்கே பயன்படுத்துகிறேன் அப்படின்னா, எவ்வளோ பெரிய தலைவர்களாக இருந்தாலும் சரி அந்தந்த பொசிஷனுக்குன்னு வந்தோம் அப்படின்னா அடக்கம், அமைதி இது எல்லாமே தேவை. எந்த இடத்துல நம்ம சாதிக்கணுமோ அந்த இடத்துல சாதிச்சிருக்கணும். சும்மா லப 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 லபன்னு அங்கங்கே உளறிட்டு இருக்கக்கூடாது. உட்காந்து உடனே எக்ஸலத்தில் ஆயிரத்தெட்டு பக்கங்களை போட்டு தனது எக்ஸ்பிளைன்லாம் சொல்லிவிட்டு நீங்கள் சொல்லிட்டீங்க உக்ரைனுக்கு நாங்கள் கேரண்டி கொடுக்குறோன்னு சொல்லிட்டீங்க, போங்க சைலண்ட்டாக சாதிங்க. இது அப்படியே டெய்லி ஒரு நாளைக்கு ரெண்டு ட்விட்டை போட்டு தனது பாசத்தை காட்டி இதெல்லாம் செஞ்சு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? நிஜமாவே உக்ரைனை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஐரோப்பாவோட செக்யூரிட்டியை உறுதி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? எனக்கு புரியல. இது ஏதோ ஒரு டேஸ் சர்க்கஸ் மாதிரி தான் எனக்கு தெரியுது. நடக்கிற சம்பவத்தெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நினச்சி பாருங்கள், இந்த ஒட்டுமொத்த குரூப்பும் அங்கே போய் பேசும்போது தான் சம்பவம் ரொம்ப ஆகும்னு எதிர்பார்க்குறேன். இருந்தாலும் இந்த ரணகளத்துலேயும் ஜெலன்ஸ்கி கிளம்பும்போது என்ன சொல்லிட்டாருன்னா, அடுத்தடுத்து ரஷ்யா, பெலாரஸ், சீனா இந்த மூன்று நாடுகளில் முப்பத்தொம்போது இண்டிவிஜுவல்ஸ், ஐம்பத்தஞ்சு கம்பெனி, நாற்பத்தி மூணு ரஷ்யா இண்டிவிஜுவல்ஸ் எல்லாம் சேர்ந்து அதில் பத்து சீனாவுடைய கம்பெனி, பெலாரஸ் எல்லாத்தையும் சேர்த்து பொருளாதார தடையை விதிச்சுட்டு தான் கிளம்பியிருக்கிறார். அப்போ சீனாவுக்கும் பெலாரஸுக்கும் நேரடியாக பொருளாதார தடைகளை அடுத்து போட்டு தள்ள போகிறாரு. சரி, நான் என்ன நினச்சிக்கிட்டேன், நான் நேற்று சொன்னதான் இன்றைக்கும் சொல்கிறேன். நான் ஒரு கட்டத்துக்கு மீறி அமெரிக்கா ஒதுங்குறாங்க, ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் மார்க்கோ ரூபியோ சொன்ன மாதிரி பொருளாதார தடைகளை ப்ரெஷர் கொடுப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. இதை வந்து ட்ரை பண்ணுவாங்க. கொஞ்சம் ரஷ்யா இறங்கி வந்தாலும் உக்ரைன் இறங்கி வர மாதிரி தெரியல. எப்படியும் அடிச்சுட்டு எங்கேயோ போங்க, நான் பொருளாதார தடையை நீக்க போகிறேன்றதில் இன்டென்ஷனில் வந்துட்டாங்க அவங்க. அமெரிக்கா ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க. நாளைக்கு அவங்க நடக்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது. நான் ஒரு சில கருத்துக்கள் ஒரு வேளை என்னுடைய தகுதிக்கு மீறி கூட சொல்லியிருக்கலாம். ஒரு உலக தலைவர்களை, ஒரு நாட்டோட தலைவர்கள் இந்த மாதிரி இருக்கும்போது நீ உனக்கு என்னப்பா தெரியும், நீ உட்காந்த இடத்துல கருத்து சொல்கிறது ஈஸியாக தான் இருக்கும், அந்தந்த ஸ்டேஜில்னு போய் பார்த்தா தான் தெரியும் அப்படின்னா கூட அந்த கருத்துக்கள் நான் வரவேற்கிறேன். ஏன்னா எல்லாருமே எல்லா நேரத்திலும் எல்லாருடைய கருத்துக்களும் சரியாக தென்படாது. ஒரு சில நேரத்தில் ஒரு சில அங்கெல்லாம் மாறுபடும் இல்லையா? அதனால் அது வந்து மாறுதலுக்கு உட்பட்டது தான். பட் என் மனசுக்குள்ளே தோணுச்சது ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க ட்ரம்ப்போட ஒய்ஃப் இருக்காங்கல்ல, ட்ரம்ப்போட ஒய்ஃப் வந்து ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்தாங்க. ஃபஸ்ட் லேடி, அமெரிக்காவோட ஃபஸ்ட் லேடி ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்தாங்க. அந்த லெட்டரில் வந்து யார் புட்டின் அவர்கள் கொடுத்ததில், எல்லோருக்கும் கண்ணியமான உலகை உருவாக்க நாம் உறுதியாக பாடுபட வேண்டும். அப்பாவி மக்களை காக்கும்போது நீங்கள் ரஷ்யாவுக்கு மட்டும் சேவை செய்ய சேவை செய்ய மாட்டீர்கள், மனித குலத்திற்கே சேவை செய்வீர்கள். ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் மனைவி மெலோனியா கடிதம். அப்போ இதே ஒரு வார்த்தையை வந்து ட்ரம்ப் அவர்கள்கிட்ட சொல்லியிருந்தா எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். இதே ஒரு வார்த்தை அமெரிக்கா கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும்ல. ஆனால் இன்னொரு ஆங்கிளில் பார்க்கும்போது பைடன் வார விரும்புகிறாரு, ட்ரம்ப் வந்து வாராங்க அங்கே நிறுத்தணும்னு விரும்புகிறாரு. அந்த ஆங்கிள் நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு சில விவகாரங்களில் ஒரு சில இடத்துல அது சண்டை வரதான் செஞ்சாலும் அவர் இப்போதைய நிலைமைக்கு அவர் வந்ததிலிருந்து எல்லா யுத்தத்தையும் நிறுத்தணும்னு தான் நினைக்கிறார். மறைமுகமாக உள்ளடி வேலைகள் பல செய்யலாம், ஆனால் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போதைய நிலைமைக்கு எல்லா யுத்தத்தையும் நிறுத்தணும்னு நினைக்கிறார். ஸோ அது வரவேற்க தகுந்த நிகழ்வு தான். அது இல்லாமல் இன்னொரு நிகழ்வு கூட சொன்னாங்க, ட்ரம்ப் அவர்கள்கிட்ட சொன்னாராம் சீன அதிபர் ஷி ஜின்பிங், நீங்கள் இருக்கிற வரைக்கும் தைவானை நான் இன்வைட் பண்ண மாட்டேன்னு நேற்று கூட நான் உங்ககிட்ட சொன்னல அப்படின்னு சொன்னதாக சொல்கிறாங்க. இன்றைக்கி சீனா தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் நாட்டை நாங்கள் ஏன் இன்வைட் பண்ண போகிறோம், இது என்ன முட்டாள்தனமான கருத்தாகுது, அப்போல்லாம் நாங்கள் சொல்லலையேன்றாங்க. ஐயா நீங்கள் சொல்லலைன்னு சொன்னால் அவங்க டென்ஷன் ஆகிடுவாங்க. இப்படி தான் ஒரே பிரச்சனையாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள் சீனான்னு. கூடுதல் தகவல், இன்றைக்கி எமினி ஹவுதிகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாங்கல்ல, அந்த தாக்குதலுக்கு பதிலடி தர மாதிரி எமினி ஹவுதிகள் இன்றைக்கி இஸ்ரேல் மீது தொடர்ந்து அடுத்தடுத்த ராக்கெட்களை ஏவி இருந்தாங்க. அதற்கு கேட்ஸ் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஆல்மோஸ்ட் நாங்கள் நெருங்கிட்டோம், இனி ஹவுதிகளுடைய வான்பரப்பு, நிலப்பரப்பு, கடற்பரப்பு அனைத்தும் அழிப்பது தான் எங்களோட முதல் வேலை, அதுக்கான பயணங்கள் தொடங்கிவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி தான் எமினி ஹவுதிகளை ஆல்மோஸ்ட் டார்கெட் வைக்கிறாங்க, அதுக்கான பயணங்கள் தொடங்கி விட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் தொடர்ந்து இஸ்ரேலுக்குள்ளார பெரிய அளவுக்கான போராட்டங்கள் வெடித்திருக்கிறது, இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்கள் வெடித்திருக்கிறது. ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் அந்த உலகத்துக்கு. ஈராக்கில் இருக்கக்கூடிய ஹன் அல் அசாத் பேஸை வந்து அமெரிக்கா இந்த செப்டம்பர் மாதத்துலேருந்து வெளியேறாங்களாம். இது எல்லாத்துக்கும் ஷாக்கிங்கான தகவலாக இருக்கிறது. இதுக்கப்புறம் ஈராக்கில் அமெரிக்காவோட பேஸ் வேணாம்னு நாங்கள் நினைக்கிறோம், நாங்கள் கிளம்பலான் இருக்கோம், டாட்டா பை பை, கதம் கதம் கையா அந்த மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்களா. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.